நாகரிகம் தான் நம்ம அடையாளப்படுத்துறோம். நைல் நதி நாகரிகம் எகிப்துல, சுமேரியாவுல யூப்ரட்டிஸ் டைகிரிஸ், இந்திய துணைக்கண்டத்தினுடைய வடமேற்கு பகுதியில் வந்து சிந்துவெளி நாகரிகம் என்று நாம் அடையாளப்படுத்தி பேசி வருகிறோம்.
தமிழ்நாட்டின் நிலப்பரப்பு ஏராளமான ஆற்றங்கரைகளை கொண்டிருக்கும் வளமான பகுதி. பாலாறு, தென்பெண்ணை, காவிரி, வைகை என தமிழ்நாட்டின் நிலப்பரப்பை செழுமையாக்கிக் கொண்டிருந்தாலும் அதன் தென்பகுதியில் பாயும் பொருணை எனும் மகத்தான ஆறானது தென்னிந்தியாவின் நாகரீக தொட்டில் என புகழப்படும் அளவிற்கு இந்திய வரலாற்றறிஞர்கள் மட்டுமல்லாமல் உலக வரலாற்றறிஞர்கள் அனைவரும் திரும்பி பார்க்கும்படியான நாகரீக சான்றுகளை அள்ளிக் கொடுத்திருக்கின்றது.
இன்னைக்கு தேதிக்கு பொருணை நதி தொடர்ந்து ஓடுற மாதிரி இன்னொரு நதி இல்லைன்னு தான் சொல்லணும். தொடர்ந்து பெருக்கெடுத்து ஓடுகிற வற்றாத மிகச்சிறந்த நதியாக, ஒரு பண்பாட்டு நதியா பொருணை நதி இருக்கு.
பொருணை என்ற சொல்லுங்க என்னன்னா, பொதுவாக ஆறுன்னு பொருள், அதுக்கு பொருள் நிலத்தோடு பொருந்தி செல்கின்ற நீர்வழி. பொதிகை மலை எப்பவுமே குளிர்ச்சியான ஒரு பகுதி. அங்கே இருந்து வருகின்ற அந்த நீர் ரொம்ப குளிர்ச்சியா தான் இருக்கும். ஸோ அந்த குளிர்ச்சியை அடிப்படையாக கொண்டு அங்க தண்பொருணை என்ற பெயர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
பொருணை ஆற்றங்கரையில் மனித நாகரிகத்திற்கான தடயங்கள் நுண்கற்கருவி காலத்திலிருந்தே கிடைக்கின்றன.
தேரிக்காடுகள் என்று சொல்லப்படுகிற அந்த தேரி சைட்ஸ் இங்குதான் நுண்கற்கருவிக்கால முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டது.
இந்த நுண்கற்கருவிகள் பலவிதமான வடிவங்களில் குவாட்ஸ் மற்றும் சேர்ட் எனப்படும் கற்களால் செய்யப்பட்டவை. இவர்களுடைய பண்பாடு என்பது சுமார் பத்தாயிரம் ஆண்டுகால பழமையானதாக இருக்கலாம்.
அதைத் தொடர்ந்து இரும்பு காலத்தை சார்ந்த நெடுங்கற்கள், முதுமக்கள் தாழிகள், இரும்பு உருக்கு பொருட்களும் தொடக்க வரலாற்று காலத்தை சார்ந்த தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகளும் பொருணை ஆற்றங்கரையில் கிடைக்கின்றன.
இந்த பகுதியில நம்ம பொருணை பண்பாடுன்னு சொல்ற பகுதியில கிடைச்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான அகழாய்வு தளங்கள் என்ன, அங்க என்ன கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது புரிதல் நமக்கு தேவை இருக்கு. அதுல முதல்ல நம்முடைய கவனத்துக்கு வர்றது ஆதிச்சநல்லூர்.
தமிழகத்துல மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லா எடுத்தனாலும் சரி, ஒன் ஆஃப் the oldest சைட்டுன்னு சொல்லலாம்.
கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜெர்மன் நாட்டை சார்ந்த ஃபெடர் ஜாகர் எனும் இனவியல் வல்லுநர் ஆதிச்சநல்லூரில் முதன் முதலாக ஆய்வு செய்து ஏராளமான தொல்பொருட்களையும் மனித எலும்புகளையும் தன்னுடைய நாட்டுக்கு எடுத்துச் சென்றார். ஜாகரின் ஆய்வுகளால் உந்துதல் பெற்ற அலெக்சாண்டர் ரே எனும் தொல்லியல் வல்லுநர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை ஆதிச்சநல்லூரில் விரிவான தொல்லியல் அகழாய்வினை மேற்கொண்டார். இதில் ஏராளமான தொல்பொருட்கள் கிடைத்தன. அதற்கு பின் நூறு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒன்றிய அரசு தொல்லியல் துறை ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு செய்தது. இதில் நூற்றி எண்பத்தி ஐந்து முதுமக்கள் தாழிகளும் ஏராளமான தொல்பொருட்களும் கிடைத்தன. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் ஒன்றிய அரசு தொல்லியல் துறையால் ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வுகளில் அலெக்சாண்டர் ரே கண்டெடுத்த தொல்பொருட்களை ஒத்த ஏராளமான தொல்பொருட்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டன.
ஒரு மிகப்பெரிய கேள்வி மக்கள் முன்னே தொடர்ந்து நூறாண்டுகளாக அது இருக்கிறது. அதற்கு காரணம், இவ்வளவு பெரிய ஈமக்காடு இருக்கிற இடத்தில் மனிதன் வாழ்ந்த இடம் எது என்பது அறியப்படாமலே இருந்தது.
இதுக்கு வந்து ஒரு விடை காணும் விதமாக தான் நம்ம என்ன பண்ணோம், தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை மூலமாக நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்தோம். எங்களுடைய முழு நோக்கமே வந்து இங்க வந்து ஒரு ஹேபிடேஷன், மக்கள் வாழ்விட பகுதி, அந்த இடத்தை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் எங்களோட குறிக்கோளா இருந்தது மெயினா.
ஆதிச்சநல்லூர் பகுதியில் வாழ்ந்த தொல்தமிழர் வாழ்விட பகுதியினை கண்டறியும் முயற்சியில் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முழு முயற்சியில் களமிறங்கினர். ஆதிச்சநல்லூர் புதைப்பிட பகுதியினை சுற்றி இருக்கும் வீரலப்பேரி, புளியங்குளம், தற்போதைய ஆதிச்சநல்லூர் கிராமம் ஆகிய இடங்களில் தொல்லியல் ஆய்வாளர்கள் அகழாய்வு செய்தனர். தற்போதைய ஆதிச்சநல்லூர் கிராமத்தை சுற்றியுள்ள பகுதியில் மக்கள் வாழ்விட பகுதிக்கான சான்றுகள் வெளிப்பட்டன.
மக்கள் வாழ்விட பகுதியை நாங்க அகழ்வாராய்ச்சி மூலியமா வெற்றிகரமா கண்டுபிடிச்சோம். அது ரொம்ப உணர்ச்சிகரமான தருணமா இருந்தது. ஆதிச்சநல்லூர் பக்கத்துல இருக்க ஏரி பகுதியில தான் பண்டைய கால மக்கள் வாழ்ந்திருக்கணும். இப்போ அது நீர்பிடிப்பு பகுதியா மாறினதால மக்கள் வந்து தற்போதுள்ள ஆதிச்சநல்லூர் கிராமத்துக்கு இடம்பெயர்ந்திருக்கணும். இதற்கான தொல்லியல் சான்றுகள் எங்களுக்கு அகழ்வாராய்ச்சி மூலியமா நிறையவே கிடைச்சிருக்கு.
இரும்பு பொருட்கள், குறியீடுகள் பொறித்த பானை ஓடுகள், புதைவிடப் பகுதியில் கண்டறியப்பட்டதை ஒத்த பல்வேறு வகையான வெள்ளை வண்ணம் பூசப்பட்ட பானை ஓடுகள் என மக்கள் வாழ்விடத்திற்கான சான்றுகள் ஏராளமாக வெளிப்பட்டன. அதே போல ஆதிச்சநல்லூர் வாழ்விடப் பகுதியின் காலத்தை உறுதி செய்வதற்கான கரிம மாதிரிகளும் அகழாய்வு குழியிலிருந்து கண்டறியப்பட்டன.
ஆதிச்சநல்லூர்ல கிடைச்ச அந்த கரிம பொருளை வந்து ஆய்வுக்கு அனுப்பிச்சிருக்காங்க பீட்டா அனலிட்டிக்கல் புளோரிடால. அதுல இருந்து கிடைத்திருக்கக்கூடிய முடிவு அப்படி வந்து என்னன்னா கிமு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னு ஒரு தேதி கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால அந்த பகுதியில மக்கள் வாழ்ந்தார்கள், குடியிருப்பு இருந்ததுக்கான ஆதாரம்.
பொருணை ஆற்றங்கரை நாகரீகத்தின் தொன்மையை ஆதிச்சநல்லூர் உலகுக்கு உணர்த்திக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் பொருணையாறு கடலில் கலக்கும் கழிமுகப் பகுதியில் சங்க இலக்கியங்கள் போற்றும் ஒரு முக்கிய பகுதி அமைந்துள்ளது, கொற்கை.
கொற்கை வந்து சங்க காலத்துல ஒரு முக்கியமான துறைமுகமா இருந்திருக்கு.
ஏராளமான சங்க இலக்கிய பாடல்கள் கொற்கையை பற்றியும் கொற்கையின் முத்தை பற்றியும் சிறப்பாக குறிப்பிடுவதோடு Periplus of the Erythraean Sea எனும் கிரேக்க கடல் வழி பயண நூலும் தாலமி, பிளினி போன்ற அயல் நாட்டவரின் குறிப்புகளும் கொற்கையை பற்றி சிறப்பாக குறிப்பிடுகின்றன. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ராபர்ட் கால்ட்வெல் கொற்கையில் ஒரு சிறிய அளவிலான அகழாய்வினை முதன் முதலாக மேற்கொண்டார். அதற்கு பின் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை தொடங்கப்பட்டவுடன்.